வீட்டில் காய்கறி இல்லையாங்க, இது போல் சமைங்க. ஒரு 20 நிமிஷத்துலேயே சுட சுட சாப்பாடு சாப்பிட்டுடலாம். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தால் போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டான சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம் நம்ம. சுவையான சாப்பாடு ரெடி ஆகிடுங்க. நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க. ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் பட்டன் அழுத்திங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரை அடுப்பு மேலே வச்சுக்கணும். அது சூடேறிடுச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து உரிச்சிட்டு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடவே கறிவேப்பிலை போட்டுக்கலாம். காஞ்சி மிளகாயும் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை, பூண்டு, மிளகாய் வதங்கும் போது நல்ல ஒரு வாசனைங்க. இந்த சாதத்துக்கு நம்ம தக்காளி கூட சேர்க்க போகிறதில்ல. நல்லா இது கொஞ்சம் சிவந்து வர மாதிரி வதக்கிங்க. தீ கம்மி பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது. சின்ன வெங்காயம், நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் எதுக்கு போட்டுக்கிறேன்னா, பெரிய வெங்காயம் போட்டால் நல்லா இனிப்பு சுவை கொஞ்சம் கொடுக்கும், பெரிய வெங்காயம் ருசி கொடுக்கும். அதனால் ரெண்டு வெங்காயமே நான் சேர்த்துங்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இது கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இல்லைன்னா லைட்டாக கலருக்கோசம் நீங்கள் தனி மிளகாய் தூள் இருந்தாலும் போட்டுக்குங்க. நம்ம அரிசி ஊற வச்சுட்டு இருக்கிறோம். ஒரு 1/4 மணி நேரம் அது நல்லா ஊறணும். இது சாதாரண வீட்டு அரிசி, நம்ம சமைக்கிற அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு பச்சரிசி இருந்தாலும் சேர்த்துங்க, நல்லா ருசியாக இருக்கும். பச்சரிசி, புழுங்கரிசி எது எது ஒன்றாலும் போட்டுக்கலாம். நல்லா இது போல் வதக்கிடுங்க.
நான் கொஞ்சம் மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறதுல நம்ம மிளகாய் வந்து கிள்ளி தான் போட்டுருக்குறோம், கொஞ்சமாக சேர்த்துங்க. அது கூட ரெண்டு மிளகாய் தான் கிள்ளி நம்ம தாளிச்சிக்கிறதுல. தீ கம்மி பண்ணிவிட்டு வதக்குங்க. இந்த மசாலாலாம் போட்ட உடனே அது கூட ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது கொஞ்சமாக புளிங்க கரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டோம். புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம தேங்காய் பால், புளி தண்ணி எவ்வளோ ஊற்றணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றினா திரித்திரியாக போய்டும்னு சொல்லுவாங்க. இது போல் புளி ஊற்றந்தோம், இது போல் ஊற்றி கலக்கி விட்டோம்னா திரித்திரியாக போகாது. இது நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறோன்னா அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். இந்த சாதத்துக்கு உதிரி உதிரியாகவும் இருக்கக்கூடாது, சாதமும் பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் வைக்கணும் நம்ம இதுக்கு. இது நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி அளவாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கிறோம், தேங்காய் பால் ஊற்றிக்கிறோம், 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். இது நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டதும் நல்லா கலக்கி விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததும் நாம் மூடி வைக்கலாம்.
நல்லா கொதிக்குது. இந்த டைமில் உப்பு சரி பார்த்துங்க. நான் போட்டுக்கிறது கரெக்டாக இருக்குது. நீங்கள் போடும்போது சரி பார்த்துங்க. இப்போ தீயை அதிகமாக வச்சுக்கலாம். தீ அதிகமான ஒரு திட்டமான தீயில் வச்சுங்க. ஒரு 2 விசில் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை தழை தூவிக்கலாம். அதில் காய் இல்லாத டைமில் இது போல் சாதம் செய்யுங்க. சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். நான் கொத்தமல்லி தழை போட்டதும் இது போல் ஒரு ஒரு முறை கலாரிடுங்க. எடுத்துக்கணும். சுட சுட அந்த சாதம் போட்டுக்கலாம் நம்ம. காய் இல்லைன்னே கவலைப்படாதீங்க. சுவையான சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு போட்டு இது போல் சாதம் செய்யுங்க. நல்லா ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.